Welcome to Sarasus Samayal. இவங்க எங்கள் சம்மந்தி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க கரூருக்கு. சரி, எங்கள் சம்மந்தி வைக்கிற குருமா ரொம்பவே நல்லாயிருக்கும். சமையல் சூப்பராக பண்ணுவாங்க. என்னங்கக்கா,
சமையல் எனக்கு தான்
ரொம்ப நல்லா செய்வாங்க. அதுவும் இவங்களோட வடையெல்லாம் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். நான் உங்களுக்கு வீடியோவில் எல்லாமே கொடுத்துருக்கேன். இன்னைக்கு வந்து நமக்காக தக்காளி குருமா செஞ்சு காட்ட போகிறாங்க. தக்காளி குருமா அவங்க வைக்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் எல்லாருக்காகவும் நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னேன். சொன்ன உடனே இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்துட்டாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்க பார்க்கலாம்.
ம் செஞ்சிடலாம்.
செஞ்சிடலாமா?
தேங்காய்
இப்போ எங்கள் சம்மந்திகிட்ட கேட்ட உடனே இப்போ தக்காளி குருமாவுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் என்னென்ன ரெடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
இப்போ தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ என்னென்ன அரைச்சி ஊற்றி வைப்பீங்க?
தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா, சோம்பு, வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி, நீங்கள் நீங்கள் இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் தேங்காயெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சு எடுத்து வச்சிட்றேன்.
ஆ அரைச்சிருங்க.
நீங்கள் வந்து அரைச்சிருங்க.
ம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன்.
ஆ ம் ம் ம்
த பச்சை மிளகா ரெண்டு, கொத்தமல்லி தழை, தக்காளி, தாளிக்க கடுகு, பட்டை போட்டு தாளிச்சிக்கலாம்.
ம் தக்காளி ஒரு மூணு தக்காளி நறுக்கியிருக்கோம்.
மூணு தக்காளி.
ம் அப்புறம் ம்
அப்புறம் தேங்காய், பொட்டுக்கடலை
பொட்டுக்கடல ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு.
மூணு மூணு கரண்டி,
ஆ ம்
அரை ஸ்பூன் கசகசா,
கசகசா. ஆ
ஒரு ஸ்பூன் சோம்பு, பூண்டு ஒரு அஞ்சு பல் போட்டிருக்குறேங்க.
சோம்பு. ம்
வரமிளகா நாலு வரமிளகா போட்டிருக்குறேங்க. இது வரமிளகா கூட அரைச்சி செஞ்சால் தான் டேஸ்ட்டு வரும்.
ம் இப்போ இதையெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாமா?
நல்லா அரைச்சிக்கலாம்.
இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம்.
ம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் குறகுறப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது.
ஆ சரி. இப்போ குருமா தாளிச்சிடலாமா?
தாளிச்சிடலாங்க.
கடலெண்ணெய் விட்டுக்கிறோம்.
கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க, அது வாசனையாக இருக்கும்.
ம்
நாலு ஸ்பூன் கடலெண்ணெய்.
ம்
கடுகு போட்டுக்கலாங்க.
ம் ம் போட்டு
கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பட்டை,
ம்
வெங்காயம், பச்சை மிளகாய்,
நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம்.
பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஆ ம்
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க.
ஆ
தக்காளி போட்டுடலாம்.
இந்த மாதிரி பித்தளை குண்டா, கெட்டி குண்டாலாம் வச்சு செய்யும்போது சீக்கிரம் வதங்கும்ல, நல்லா ஈயம் ஆ டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
சீக்கிரம் வதங்கிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஈயம் பூசின குண்டா நீங்கள் கொடுத்தது தான்.
ஆ அதான் அதான். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க.
ஆ சரி.
மஞ்சத்தூள் உப்பும் போட்டுடலாங்க.
ம் ம்
தக்காளி அப்போ தான் நல்லா வதங்கும்.
கொஞ்சம் தக்காளிக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க.
கொஞ்சம் வதங்கினோடனே தண்ணி ஊற்றிட்டா சீக்கிரமாக வெந்துடும் தக்காளி.
தண்ணி ம் நல்லா வெந்துடும். வெந்தோடனே கரண்டியில் மசிச்சுட்டு அரைச்சதை ஊற்றி விட்டுடலாம்.
தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாம்.
தக்காளி நல்லா மசிச்சிருச்சுங்க.
ஆ
நல்லா கரண்டியில் நல்லா கடைஞ்சிட்டேன்.
ஆ மசிய வேக வச்சுக்கணும் தக்காளியை.
ஆமாங்க,
இப்போ இதுக்கு தூளெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கலை.
எதுவுமே வேண்டாங்க.
ம் ம்
வரமிளகா போட்டு அரைச்சிக்கிறோம், அது டேஸ்ட்டு கொடுக்கும்.
கூட பச்சை மிளகா தாளிச்சிருக்கோம்.
பச்சை மிளகா தாளிச்சுக்கிறோம்.
ம்
பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க தக்காளி.
ம் ஆ, தேங்காய் ஊற்றிடலாம்.
இனி ஊற்றிடலாங்களா? ம் இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிக்கணுங்க, நைஸாக அரைக்கக்கூடாது.
ம்
இனி ஊற்றிடலாங்க. ஊற்றி கொதிக்க விடலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக வச்சா தான் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும்.
இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. ஒரு கொதி வந்தோடனே நிப்பாட்டிக்கலாம்.
ம் குருமாவுக்கு தேவையான எல்லாமே சேர்த்துட்டோம்.
எல்லாம் சேர்த்தாச்சுங்க. கொத்தமல்லி தழை போட்டாச்சு.
ஆ, இப்போ இது கொதிச்சா அவ்வளோதான், ரெடி.
கொதிச்சா குருமா ரெடி.
ம்
இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுங்க.
ம் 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 அவங்க அம்மா செய்கிற குருமா வந்து அவங்க பையனுக்கு, அதாவது எங்கள் மாப்பிள்ளைக்கு ரொம்பவே பிடிக்கும்.
இனி மூடி வச்சிடலாங்க. ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். ஆமாங்க, அங்கே எங்கள் பையன் வந்தா அப்படின்னா அம்மா குருமா வைமான்னு தான் சொல்லுவேன். அப்படிங்க
அதனால் ஊருக்கு போனாலே வந்து எங்கள் பொண்ணு அத்தை குருமா வைங்கன்னு சொல்லுவாங்க.
அங்கே வந்தாலே கேட்டு தாங்க செய்வேன். குருமா கே வச்சிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. தேங்காய் சட்னி குருமா ரெண்டும் வச்சிருவேன்
காலையில் டிஃபனுக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
டிஃபனுக்கு. ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப பிடிக்கும்.
இப்போ குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
குருமா இப்போ கொதிக்குதுங்க. நீ நிப்பாட்டிடலாம்.
ம்
தேங்காய் திருவிட்டு பத்து நிமிஷத்தில் குருமா ரெடிங்க.
ரெடி.
பாருங்க
சூப்பராக நல்லா கலர் வந்துருச்சு கொதிக்கவும்.
கலரு, அவ்வளோதாங்க.
ம் ம் சட்டுன்னு சீக்கிரமாக குருமா ரெடி பண்ணிட்டீங்க.
நீ நிப்பாட்டிடலாம். குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ஆ சரிங்க, கண்டிப்பாக.
சாப்பிட்டு பாருங்க.
இப்போ பாருங்கள், சட்டுன்னு சீக்கிரமாக எங்கள் சம்மந்தி குருமா ரெடி பண்ணிட்டாங்க.
நான் இப்போ தர சாப்பிட்டு பாருங்க.
ஆ சரி. இப்போ எங்கள் பாப்பாவுக்காக செஞ்ச chapathi தான் இருக்குது. இனிமேல் தான் நான் இட்லி ஊற்ற போகிறேன்.
சாப்பிட்டு பாருங்க.
chapathi க்குமே இந்த kurma நல்லாயிருக்கும் இல்லையா?
chapathi க்குமே நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பாருங்க.
idli dosa chapathi எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
idli dosa chapathi எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
chapathi க்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க.
நல்லாயிருக்கும்.
ம்
chapathi இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
கரூர் வந்திருந்தாங்க. எனக்கு நீங்கள் இன்றைக்கி குருமா செஞ்சு கொடுத்துட்டு தான் போகிறீங்க அப்படின்னு சொன்னேன். அதனால் எங்களுக்கு வந்து இப்போ எங்கள் சம்மந்தி நைட் டின்னருக்கு குருமா செஞ்சு கொடுத்துட்டாங்க. இனிமேல் தான் நாங்கள் இட்லி ஊற்ற போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குருமா வாசம் கமகமான்னு தூக்குது.
நல்லா இருக்குங்களா?
சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
நல்லா இருக்குங்களா? பத்தே நிமிஷத்தான் வேலை தாங்க.
சீக்கிரம் செஞ்சிடலாம்.
சீக்கிரம் செஞ்சிடலாம். தேங்காய் திருவி வச்சிட்டோம்னா பத்து நிமிஷத்தில் குருமா ரெடி.
ம் ரெடி.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
வழக்கம் போல் பூண்டு பொடி
நாகப்பட்டினத்துலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேங்க. நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்க.
எங்கள் சம்மந்தி வந்து நாகப்பட்டினத்தில் முன்னாடி இருந்தாங்க. எப்போ போனாலும் எங்களுக்கு வந்து இந்த பூண்டு பொடி வந்துடும். எங்கள் மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு எல்லாருக்குமே இந்த பூண்டு பொடி பிடிக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கா
ஆ, ரொம்ப நல்லா இருக்கும். இட்லி தோசை
என்னம்மா பூண்டு பொடி வந்துருச்சா?
ஆ பூண்டு பொடி அக்கா கொடுத்துட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம்மா. இது ரொம்ப சிறப்பாக நல்லா இருக்குமா, எல்லாரும் விரும்புவாங்க.
ஆ
நாகப்பட்டினம் அங்கே தான் கிடைக்குது இந்த பூண்டு பொடி. எல்லா பக்கமும் கிடைக்குது, இருந்தாலும் நாகப்பட்டினம் உமா பூண்டு பொடிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம் ம்
ஒரு முறை சாப்பிட்டா நிச்சயம் மறுமுறை கேட்பாங்க அவங்க.
கேட்பாங்க.
எல்லாருமே கேட்டிருக்காங்க. நம்மளோட டூரில் இருபத்தஞ்சி பேர் வர்றாங்கல்ல, காலை டிஃபனும் கொடுப்போம்.
ஆ
அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு வேணும்
நல்லா சூப்பராக மணமாக இருக்குது.
நல்லா இருக்கும்.
வேணும்னு சொல்லி
தேங்காய் எண்ணெய்
கவருக்கு மேலே வாசம் வருது.
பல முறை வாங்கி கொடுத்துருக்கோம். பல முறை வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ கூட பூண்டு பொடி சொன்னால் ஆ எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு போட்டியாக இருக்குமா. அது இதுக்கு அவ்வளோ டிமாண்டு நல்லா இருக்கும். உள்ளபடியே வந்து உமா பூண்டு பொடிங்கிறது வந்து
இல்லை, நாங்கள் அடிக்கடி சாப்பிட்ருக்கோம்ல, நீங்கள் கொண்டு வந்து கொடுத்து.
நம்ம மட்டும் இல்லை, நம்ம டூருக்கு வர அனைத்து பேரும் நம்ம கூட வெளியில் வர்றாங்கல்ல.
எங்கள் சம்மந்தி வந்து ஆன்மீக பயணம் அடிக்கடி கூட்டிகிட்டு போவாங்க.
ஆமாம்.
எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து இந்த பூண்டு பொடி எடுத்துகிட்டு போயிடுவீங்க.
அப்போ டிஃபனுக்கு வந்து பெரும்பாலும் வந்து அரிசியில் சட்னியை விட இது கொண்டு போகிறதுமா பெரும்பாலும் இதுதான் விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருக்கும். இது தேங்காய் எண்ணெய் கொடுக்கணும். இதுக்கு நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் நல்லா கொடுக்கலாம், இருந்தாலும் அதை விட டேஸ்ட்டு வந்து தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லெண்ணெய் கொடுக்கக்கூடாது. ம் தேங்காய் எண்ணெய் கிடைக்கும்.
சாப்பிட்டு பாருங்கள்,
நாகப்பட்டினம் போனால் நீங்களும் விசாரிச்சு உமா பூண்டு பொடின்னு கேட்டு பாருங்க, கிடைக்குமா?
கேட்டு வாங்குங்க. ஆ கடை
கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும் உமா பூண்டு பொடி.
உமா பூண்டு பொடின்னு கேட்டால் கடைகள் எல்லாமே கிடைக்கும் இல்லைங்களா?
இல்லை அங்கே தான் கிடைக்கல, சின்ன ஊருக்கு யாருன்னு சொல்லுவாங்க.
உமாவில் தான் கிடைக்கும்.
உமா பூண்டு பொடின்னு கேட்டால் நாகப்பட்டினத்துக்குள்ள எல்லாத்துக்குமே தெரியும். நல்லா ஃபேமஸான கடை அது, எல்லாருமே கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம்.
சரி,
ஆமாம். ம்.
kurma உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம வந்து சாதாரணமாக மசாலா தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இந்த மாதிரி எல்லாம் போட்டு செய்வோம். அவங்க பாருங்கள், பச்சை மிளகா வரமிளகா வச்சு அரைச்சி ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். திருவாரூர் அக்கா ரெசிபி, எங்களோட சம்மந்தி ரெசிபி, அங்கம்மா ரெசிபி, இது எல்லாமே நான் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா வரவேற்பு கொடுக்குறீங்க. அப்பப்போ எல்லாமே தொடருங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. Thank you.